ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க இலவச டோக்கன் வாங்கி கொண்டு செல்லும் பக்தர்களுக்கு ஒரு புது ஹாப்பி நியூஸ் வந்திருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அலிப்பிரி நடைபாதையில் திவ்ய தர்ஷன் டோக்கன் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை, ஆனால் அதற்குண்டான இன்ஸ்பெக்ஷன் இது மாதிரியெல்லாம் புது இஓ சார் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அலிப்பிரி நடைபாதையில் இதுக்கு முன்னாடி டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஆமாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன ரூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, அலிப்பிரி நடைபாதை தொடக்கத்தில் நாம் டோக்கன் வாங்கிக்கணும், அப்புறம் நடந்து தான் போகணும். காளி கோபுரத்துக்கிட்ட இருக்கிற ஸ்கேன் சென்டரில் போய் நீங்கள் ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் அதில் வந்து திவ்ய தர்ஷன் டோக்கனாக கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க. இல்லை அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் பஸ்லேயோ ஜீ ஜீப்லேயோ இதில் எதுலையாவது ஒரு வாகனத்தில் போனீங்கன்னா அந்த டோக்கனில் உங்களுக்கு தரிசனம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் இருந்துச்சு. இந்த திவ்ய தர்ஷன் டோக்கனை என்ன காரணத்துக்காக நிறுத்தினாங்கன்னு கேட்டிங்கன்னா, போன வருஷம் நடந்த சிறுத்தை அட்டாக்கு, ஒரு குழந்தை உடம்பு அட்டாக் ஆகி காப்பாற்றிட்டாங்க, அப்புறம் ஒரு குழந்தை இறந்துட்டதாக அந்த டோக்கன்களை நிறுத்தினாங்க. பக்தர்களின் பாதுகாப்பு கருதி நிறுத்தினாங்க. அப்புறமா பக்தர்களின் பாதுகாப்பு கருதி நிறுத்தப்பட்ட இடங்களில் நாலைந்து கூண்டுகள் வைத்து இரண்டு மூன்று சிறுத்தை புலிகளை பிடித்து அவங்க ஜூவில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. இதனால் இப்போ புதுசாக வந்திருக்கிற இஓ சார் அந்த இடத்துல டோக்கன் வழங்கலாமா, டோக்கன் வழங்கினா எந்தெந்த மாதிரியெல்லாம் இடர்பாடுகள் வரும், அவங்கள பக்தர்களை எப்படி சேஃப்டியாக மேலே கொண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்ஷன்லாம் நடத்தியிருக்கிறாங்க முன்றா நேற்று. அந்த நடத்திட்டு இதை பற்றி ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு முடிவு பண்ணுவாங்க. அந்த மீட்டிங் வச்சு முடிவு பண்ணி நம்மளுக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்த உடனே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அலிப்பிரி நடைபாதையில் திவ்ய தர்சன் டோக்கன் வழங்குறதுனால நம்மளுக்கு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அலிப்பிரி நடைபாதைங்கிறது பெரிய நடைபாதை. அதை மேக்ஸிமம் நடந்து போகிறவங்க யாரும் அந்த பெரிய நடைபாதையை சூஸ் பண்ண மாட்டாங்க, ஸ்ரீவாரி மேட்டை தான் சூஸ் பண்ணுவாங்க. அலிப்பிரி நடைபாதையை நம்ம சூஸ் பண்ணால் நம்மளுக்கு கண்டிப்பாக திவ்ய தர்ஷன் டோக்கன் கிடைக்கும்னா நூறு சதவீதம் நம்பிக்கையோடு நம்ம போகலாம். அந்த இடத்துல திவ்ய தர்ஷன் டோக்கன் வாங்கிக்கிட்டு ஆயிரத்தி இரநூறாவது படிக்கிட்ட நாங்கள் நடந்து தான் வந்தோன்னு ஒரு தடவை கன்ஃபர்மேஷனுக்காக ஸ்கேன் பண்ணிட்டா அன்னன்னைக்கு உண்டான டைம் ஸ்லாட் டோக்கனே நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி கீழ் திருப்பதியில் Srinivasam complex, Vishnu Nivasam complex, Bhudevi complex இந்த மாதிரி மூன்று இடங்களில் பொதுவான இலவச தரிசன டோக்கன், அதாவது இந்த டோக்கன் வாங்கிட்டு நீங்கள் கார், ஜீப், பஸ் எதில் வேணாலும் போகலாம். ஸ்ரீவாரிமேட்டில் தரக்கூடிய திவ்ய தர்ஷன் டோக்கனில் நீங்கள் அந்த டோக்கனை வாங்கிக்கிட்டு நடந்து போய் ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் அது திவ்ய தர்ஷன் டோக்கனாக கணக்கெடுக்கப்பட்டு தரிசனம் கொடுப்பாங்க. இதை பற்றிய விரிவான விளக்கங்களும் எந்தெந்த இடத்துல எத்தனை மணிக்கு ஜாயின் பண்ணணுங்கிற விளக்கமும் நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை ஆல்ரெடி நேற்று நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், தேவைப்பட்டால் நீங்கள் போய் பாருங்கள். நம்மளோட இது மாதிரி திருமலை திருப்பதி பற்றிய உடனடி தகவல்களுக்காக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸ்ரீவாரிமெட்டில் இலவச தரிசன டோக்கன் வழங்குவது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்தவுடன் நான் உங்களுக்கு வீடியோ உடனே போஸ்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுக்கு திருமலை திருப்பதி பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இலவச ஆலோசனை மூலியமாக தெளிவுபடுத்துகிறோம். தொடர்ச்சியான திருமலை திருப்பதி தக பற்றிய தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் நமோ வெங்கடேசாயா.